என்னடா பொழப்புது, காலையிலேருந்து ஒரு வியாபாரம் இல்லை. ஒரு காலத்துல எல்லாம் கோவில் குளம் பள்ளிக்கூடம் போகிறதுனா கூட பூவை தலை நிறைய வச்சுக்கிட்டு போவாங்க. அப்போல்லாம் பூ மானாவாரியாக கிடக்கும். ஆனால் இப்போ பூ விலை ஏறி போகுதே தவிர ஒருத்தர் தலையிலையும் பூவை காணோம், ஒருத்தர் வாங்கி வைக்க மாட்டேங்கிறாங்க. என்ன பண்ணுறது? நல்ல நாள் பெரிய நாளும் நாளும் நல்ல வியாபாரம் ஓடுன்னு பார்த்தா இன்னைக்கு ஒரு வியாபாரத்தையும் காணாமே. பெரிய கார் வருது, பணக்காரவங்களோ. சரி சரி, எப்படியும் நம்மக்கிட்ட தான் பூ வாங்குவாங்க, பார்ப்போம்.
ஆத்தாடி, இவளா? இவ நம்ம ஊர்க்காரியாச்சே. இவ என்ன பூக்கடையில உட்கார்ந்திருக்கா? ஒருவேளை இவ தான் பூ வியாபாரம் பண்றாளோ? ஐயையோ, இவங்களுக்கு கோயிலே கிடைக்கலையா? போயும் போய் இந்த கோயிலுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்களே. ஐயையோ, ஆயிரம் பொய்ய சொல்லியாவது கல்யாணத்தை பண்ணணும்னு சொல்லி ஓராயிரம் பொய்ய சொல்லி இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கேன். கடைசியில நம்ம குட்டு ஒரே நாள்ல வெளிப்பட்டுருமோ? மொத்த சீர்ச்சனத்தையும் இன்னும் வீடு வரல, அதுக்குள்ள இன்னைக்கு மொத்ததும் வெளியப்பட்டுருமே. ஐயையோ, இவ வேற நம்மள பார்த்தா இப்ப என்ன பண்றது? என்னங்க ஏன் கோயிலுக்கு போய் பூஜை கொடுக்க போறோம், வெறுங்கையோடைய போக முடியும்?
என்ன ராணி?
அதனால இங்கதான் பூக்கடை இருக்குல்ல, சாமிக்கு பூசை சாமான்லாம் வாங்குங்க.
ஆ ஆ வாங்க. அம்மா, பூஜை தட்டு எவ்வளோம்மா?
அண்ணே, அதில் தேங்காய் பூ வாழைப்பழம் எல்லாமே வைப்போம். மாலை வேணும்னா தனியாக காசு ஆகுனே. பூஜை தட்டு மட்டும் நூறுரூபா ஆகுனே.
ஓ அப்படியா? பூஜை தட்டு மட்டும் தனியா நூறு ரூபாயா? மாலை வாங்குற மனுஷன் அது தனி காசாமா?
எவ்வளோ ஆனா என்ன, வாங்குங்க.
இது அந்த சரவணன் பையன் தானே? அந்த புள்ள யாரு? அழகா இருக்கே. ஒருவேளை கல்யாணம் ஆத்தி ஒரு பிள்ளை வாழ்க்கை கெடுத்த முடியாச்சு, இனி அடுத்த பிள்ளைக்கு போயிட்டாங்களோ? ஐயோ, அந்த பிள்ளை தங்கச்சல கணக்கா இருக்கே. இவங்களுக்கு மட்டும் எப்படித்தான் இப்படியெல்லாம் பொண்ணுங்க வந்து அமையுதுன்னு தெரியலையே. அங்கே நிற்கிறது யாரு? அந்த சாந்தா அம்மாவா? இது இதனோட கூட்டா? எல்லா கூட்டு களவாணிகளும் ஒன்று சேர்ந்துக்கிட்டுல கங்கணம் கட்டிக்கிட்டு திரியிறாளுக. ஐயோயோ.
மா, ஒரு பூசை தட்டு.
ஆ சரிங்க. என்ன கோவிலில் பூஜை கொடுக்க போறீங்களா?
ஆமாங்க.
என்னங்க விசேஷம்?
ஐயோ, பூசை தட்டு கேட்டா பூசை தட்டை மட்டும் கொடுக்க வேண்டியதானே, அதை விட்டு விட்டு தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காளே. ஐயோ
ஐயோ, ஏற்கனவே ரெண்டு வார்த்தை பேசுனதுக்கே வாயில கும்மாங்குத்து குத்தி ஒரு பக்கம் வீங்கி போய் கிடக்குது. இதுல இவ வேற வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்காம நோண்டி நொங்க எடுத்துக்கிட்டு இருக்கா. இவ சத்தியமா வாங்காம போக மாட்டா போல இருக்கு.
அதுவா எங்க பொண்ணுக்கு. சமந்தி, சமந்தி, என்னங்க சமந்தி, என்ன சமந்தி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நான் பாத்துக்கிறேன் சமந்தி, நீங்க முதல்ல பொண்ணு மாப்பிள்ளைய உள்ள கூட்டிக்கிட்டு போய் சாமியை நல்லா தரிசனம் பண்ணுங்க. நான் அந்த இதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
என்ன அவங்க என்னமோ சொல்ல வந்தா இவ குசு குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கா.
இல்ல சமந்தி, நாங்க வாங்குறோம். சமந்தி, பொண்ணு எடுத்தது நாங்க தான். இப்படி பண்ணுனா எப்படி? எல்லா செலவையும் நீங்களே பாத்துக்கிட்டீங்கன்னா அப்புறம் நான் என்னதான் செலவு பண்றது? கோயிலுக்கு வந்த இடத்துல கூட நான் செலவு பண்ணலன்னா எப்படி? என் மனசு ஆறாது சம்மந்தி. நீங்க முதல்ல எல்லாரும் உள்ள போங்க, நான் வாங்கிட்டு வரேன். ஐயோ, நீங்க அன்பு தொல்லை தான் கொடுக்குறீங்க போங்க, தடுக்கவும் முடியல. ஐயோ, சம்மதி அம்மா இப்படி பண்றீங்க பாருங்க, எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. எல்லாமே நீங்களே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. போங்க முதல்ல. ஏங்க அவங்க வாங்கிட்டு வராங்களாமா, நம்ம உள்ள போவோம்.
ஆ சரி.
நான் வேணா காசு தரட்டுங்களா? இங்க பாருங்க, அப்புறம் எனக்கு கோவம் வந்துடும். நீங்க முதல்ல உள்ள போங்க, நான் வாங்கிட்டு வரேன். சரி சம்மந்தி.
அத்தாடி அத்தா, சமாளிக்கிறதுல நம்மளையே மிஞ்சிருவா போல இருக்கு. ம்ஹும்.
நீங்க மட்டும் ஏன் நிக்கிறீங்க? போங்க.
ம், வாங்க வந்தவங்கள வாங்க விடாம பண்ணிட்டாளே படுபாவி சண்டாளி, இவளாம் நல்லா இருப்பாளா?
இங்க ஒரு பூசை தட்டை கொடு.
ஆ ஆ இந்தா தா.
வந்தமா பூவை வித்துட்டு போனமான்னு இல்லாம நோண்டி நோண்டி கேள்வி வேற.
ஏங்கா பையனுக்கு எதுவும் கல்யாணம் எதுவும் வச்சிருக்கீங்களா?
ஏன்?
இல்லை, பையன் கல்யாண வேஷ்டி சட்டையெல்லாம் போட்டிருக்கானே, அதான் கேட்டேன். பொண்ணு வேற புதுசா இருக்கே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க என் சொந்தக்காரவங்க, எங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க.
ஓஹோ, இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லை.
உன் சொந்த பந்தம் யாருன்னு கூட தான் எனக்கு தெரியாது. அதுக்குன்னு வரவங்களை வர வேணாம்னு சொல்ல முடியும்? அதெல்லாம் என் தூரத்து சொந்தம், எங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. முதல்ல நீ கூட தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்காம.
ஆ ஆ சரிக்கா. அக்கா நெய் விளக்கெல்லாம் இருக்குக்கா, சூடம் எல்லாம் இருக்கு அதெல்லாம்க்கா.
இதுவே போதும். சரி, இதுக்கு எவ்வளோ?
அக்கா சாமிக்கு மாலை வாங்கி கொடுக்கா, மங்களகரமாக இருக்குங்க்கா. பூவெல்லாம் இருக்குக்கா, பொண்ணுக்கு தலை நிறைய வச்சு விட்டு கூட்டிகிட்டு போங்க.
அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. இது எவ்வளோ?
நூறுரூவா.
இந்தா, இதுல ஐம்பது ரூபா இருக்கு. இந்த
ஐம்பது ரூபாயா? நூறுரூவா தானே சொன்னேன், ஐம்பது ரூபா கொடுத்தா என்ன அர்த்தம்?
இங்கேரு, இந்த தேங்காவும் உன் தென்னை மரத்துல இருந்து எடுத்துக்கிற, அதுவும் உனக்கு இலவசம் தான். இந்த இந்த வாழை மரம் இதுவும் எங்கிட்டாவது போகும்போது அதை பறிச்சுக்கிட்டு வந்துடுறேன். இந்த வாழை சீப்பு, இந்த ரெண்டு காய வச்சிருக்கிற, இது இந்த வெத்தலை பாக்கு, இதெல்லாம் ஒரு ரூபாய்க்கு கூட எவனும் வாங்க மாட்டான். ஐம்பது ரூபாவே அதிகம் தான். புடி.
ஊர் அடிச்சு உலையில போடுற மாதிரி இன்னைக்கு என்னையவே அடிச்சிட்டல்ல பாரு, எந்த கதிக்கு ஆளாக போறேன்னு. போட்டு ஜாமானை வாங்கிட்டு ஐம்பது ரூபாயா கொடுத்துட்டு போற? நீ நினைச்சது எதுவுமே நடக்காது, இந்த பூஜை எதுவுமே விளங்காது.
எச்சு கையிலே காக்கா ஓட்டாதவன் நானு. நான் இவ நூறுரூவா கேட்டேன்னு எடுத்து கொடுத்துருவனே. ஐம்பது ரூபாயில எப்படி மொத்தத்தையும் வாங்கிட்டு வந்து ஏன் கெட்டிக்காரத்தானே வேற யாருக்காவது வருமா? இந்நேரத்துக்கு என் சம்மதிக்கிட்டு நூறு இரநூறு நான் ஆட்டையை போட்டு மிளகா அரைச்சிருப்பா தலையில. எப்படியோ நான் உள்ள பூந்து காசை மிச்சப்படுத்திட்டேன். யார் வீட்டு காசா இருந்தா என்ன, இனி அவங்க சொத்து பத்து எல்லாமே எங்களுடையது. பத்து ரூபா அவங்க செலவு பண்றதா இருந்தாலும் இனிமே நான் செலவு பண்ண விட மாட்டேனே. சரி, எல்லாரும் பூஜைக்கு தயாரா இருப்பாங்க, வெரசா போய் பூஜை கொடுப்போம்.
பரவாயில்ல, கோவில்ல நல்லா அழகா சிற்பம் வேலையெல்லாம் பார்த்திருக்காங்கல்ல.
ம் ஆமாங்க, புதுசா கட்டியிருப்பாங்க போல.
எங்க சாமி புதுசா கட்டின கோவிலுங்களா? ஆ ஆமாங்க, ஆறு மாசம் ஆகுதுங்க கும்பாபிஷேகம் முடிச்சு. ஓஹோ சரி சரி. என்ன விசேஷங்க? என் பொண்ணுக்கு கல்யாணம் இருக்குங்க, அதான் மாப்பிள்ளையும் பொண்ணையும் கூட்டிட்டு வந்து பூச்சி கொடுக்கலான்னு கூட்டிட்டு வந்தோம். ஓ அப்படிங்களா? பூசை சாமான்லாம் கொண்டு வந்திருக்கீங்களா?
சம்மந்தியம்மா வாங்கிட்டு வர போயிருக்காங்க, வந்துருவாங்க.
ஓ சரிங்க. எப்பங்க கல்யாணம் ஆனுச்சு? இன்னைக்கு காலையில தாங்க. ஓ சரிங்க. இன்னைக்கு எல்லா பக்கமும் விசேஷம் தாங்க. அதுவும் இல்லாம ஏகப்பட்ட கல்யாணம். நம்ம கோவில்லையுமே ரெண்டு மூணு கல்யாணம் நடந்துச்சுங்க இன்னைக்கு. ஓ, இங்கேயுமே கல்யாணம் பண்றாங்களா? ஆ ஆமாங்க, அம்பாள் சக்தி வாய்ந்த அம்மன். எதுவா இருந்தாலும் அவ அப்படியே காட்டி கொடுத்துருவா, உத்தரவெல்லாம் கொடுப்பாங்க. ஓஹோ சரி சரி. ஊர்க்காரவங்க எந்த ஒரு நல்லது கெட்டது பண்றதா இருந்தாலும் நம்ம அம்மன் கிட்ட வந்து வாக்கு கேட்டுட்டு தான் பண்ணுவாங்க. ஓ சரி.
எப்பெல்லாம் வாக்கு சொல்லுவாங்க?
வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை சொல்லுவாங்கம்மா, அப்புறமேட்டுக்கு அமாவாசை பௌர்ணமிக்கு சொல்லுவாங்க.
ஓ சரிங்க.
எப்படியோ உங்க கல்யாணம் முடிஞ்சோடனே இந்த அம்பாள் கிட்ட வந்து தரிசனம் பண்ணணும்னு கடவுள் எழுதி வச்சிருக்கா. அதுதான் அவங்களுக்கு இந்த அன்னைக்கு இங்க குடுப்பனை கொடுத்துருக்குது. எந்த குறையும் வராது, நல்லபடியா இருப்பாங்க. உங்க வாக்கு பலிக்கட்டுங்க. பண்ணும்போது பொண்ணு மாப்பிள்ளைய அப்படி ஒதுங்கி நிக்க கூடாது. வாங்க, முதல்ல முன்ன வந்து நில்லுங்க. வாங்கம்மா, முன்ன வந்து நில்லுங்க.
சம்மந்தி கொஞ்சம் வரசா வாங்க. இந்தா வந்துட்டேங்க வந்துட்டேங்க. என்னங்க சாமி பூசை தட்டு?
அம்மா தாய் ஈஸ்வரி மாமாயி, இந்த பிள்ளைங்களை நீ தாயா காத்தருளணும். பொண்ணு மாப்பிள்ளை பேர் என்னங்க?
பையன் பேரு சரவணே, பொண்ணு பேரு கயலுங்க.
பொண்ணு மாப்பிள்ளை பேரோட ராசி நட்சத்திரம் சொல்லுங்க.
சரவணே கன்னி ராசி, உத்திர நட்சத்திரம். கயலு சிம்ம ராசி, மக நட்சத்திரம்.
அம்மா ஈஸ்வரி மகமாயி, வாழ்க்கையை தொடங்கணும்னு வந்த இந்த பிள்ளைங்களுக்கு நீதாமா எல்லாமா இருந்து முன்ன நின்று எல்லாத்தையும் வழி நடத்தி செல்லணும்.
அம்மா தாயே, என் புள்ள வாழ்க்கையில எந்த கெட்டதும் வந்துடக்கூடாது. தீபம் அணைஞ்சதுலேருந்து என் மனசு ஒன்றும் சரியில்லை. அதுக்காக தான் கோவிலுக்கு வந்து உனக்கு பூசை கொடுக்கணும்னு வந்திருக்கோம். என் பிள்ளைக்கும் என் மாப்பிள்ளைக்கும் எந்த குறையும் இல்லாமல் அவங்க சந்தோஷமா இருக்கணும். நல்லபடியா இந்த பூஜையை ஏத்துக்கம்மா.
அம்மா தாயே, எல்லாம் நல்லபடியா நடக்கணும். ஐயோ, கண்ணு கெட்டு போயிருக்குங்க.
ஐயோ, விளக்கு போட்டா அணையுது, கோயிலுக்கு வந்து தேங்காய் உடைச்சா அழுகுது. இப்ப என்ன பண்ற? ஆஹா, அந்த சண்டாளி தான் ஐம்பது ரூபாய்க்கு காய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இப்படி கெட்டு போன காயை வச்சு ஏமாத்தி போட்டா அவள. என்ன சாமி அவசர குடும்ப தேங்காய் அழுகி போச்சு.
ஜாதகமெல்லாம் பார்த்து தானே கல்யாணம் பண்ணீங்க? எல்லாமே எங்க புரோக்கர் தான் முன்ன நின்று பார்த்து வச்சு எல்லாமே பண்ணாரு. என்ன பண்றதுன்னே ஒன்றும் புரியல.
ஆத்தாடி, கல்யாணம் விளங்காம போயிடும்னு சாமி தான் உத்தரவு கொடுத்துருச்சே. ஐயோ, நம்ம வாயை திறக்க வேணாம் சாமி. எதையாவது ஒன்று சொல்ல போனால் நம்மள ஊமை குத்தா குத்துவா. எதுக்கு தேவையில்லாத வேலை? வந்தமா வாய் மூடிக்கிட்டு போனோமான்னு இருப்போம்.
இப்பெல்லாம் என்னங்க கொஞ்ச நஞ்ச வெயில் அடிக்குது, ஊருப்பட்ட வெயில் அடிக்குது, அதனால ஏதோ அழுகி போயிருக்கோம். அதுவும் பூக்கடையில என்ன புதுசு புதுசாவா அன்னன்னைக்கா கொண்டு வந்து வைக்கிறாங்க. அதுவும் அத்தனை நாள் வெளிச்செல்லாம் கொண்டு வந்து வைக்கிறாங்க. அதனால தான் அப்படி ஆயிருக்கும். நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. அடுத்த தேங்காய் வச்சு பூஜையை ஆரம்பிங்க ஐயரே. நீங்க பாட்டுக்கு அதை இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. மனசு பதறதுல, புதுசா கல்யாணம் பண்ணி வந்திருக்காங்க, அதை இதுன்னு சொல்லாம தேங்காய் உடைச்சு பூஜையை பண்ணுங்க. அம்மா என்ன உள்ள எல்லாரும் இருக்காங்களா? எல்லாரும் இருக்காங்கம்மா. என் மாவ அவ எங்க இருக்கா? உள்ள ரூம்ல படுத்திருக்காங்க. ஓஹோ, திங்கவும் படுக்கவும் திங்கவும் படுக்கவும் தான் நேரம். ஆமாம்மா, முதல்லையாவது பரவாயில்ல, ஏதாவது ஒரு வேலையாவது செய்வாங்களாமா. இப்ப எதுவுமே செய்யறது இல்லையாமா, வீட கூட்டுறது இல்லையா, ஒண்ணும் செய்யறது இல்ல. சரி சரி, இனி நான் பாத்துக்கறேன். என்ன நடக்க போகுதோ சரி போய் பாப்போம். சமந்தி.
ஆ ஆ சம்மந்தி வாங்க சம்மந்தி. வரேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல.
இல்லைங்க சமந்தி, எங்க சின்ன பொண்ணு எங்கங்க?
சம்மந்தி முகமெல்லாம் வாட்டமா இருக்கு, எதுவும் பிரச்சனைங்களா?
சமந்தி, சின்ன பொண்ணு எங்க சமந்தி?
ஐயோ என்ன எதுன்னு வேற தெரியலையே. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். பத்திரகாளி பத்திரகாளி பத்திரகாளி.
என்னங்க? ஆ சமந்தி வாங்க சமந்தி. ஏன் சமந்தி சின்ன பொண்ணு? சமந்திமா எதுவும் பிரச்சனைங்களா? ஐயோ சமந்தி சொல்லுங்க சமந்தி, எதுவும் பிரச்சனைங்களா? அது எப்படி சமந்தி நான் சொல்லுவேன்? நீ சொல்றத பார்த்தா பயமா இருக்கு சமந்தி. அது சரி, என்ன இப்படி வந்திருக்கீங்க? பழைய சிலையை கட்டிக்கிட்டு என்னங்க ஆச்சு? எப்படி இருந்தீங்க நீங்க? சமந்தி, என் வீட்டுக்காரர்
பெரிய சம்மந்திக்கு என்னங்க, எதுவும் பிரச்சனையா?
அவரோட தொழிலெல்லாம் பார்ட்னருங்களை சேர்ந்து முடக்கிட்டாங்க சமந்தி. ஐயோ சமந்தி. ஆமா சமந்தி, பார்ட்னருங்க எல்லாம் சேர்ந்துகிட்டு இவர் பேர்ல கடனை வாங்கி இப்ப அந்த கடனை கட்டாம அவங்க எல்லாம் எஸ்கேப் ஆயிட்டாங்க. இப்ப இவர் அங்க புடிச்சு வச்சுக்கிட்டாங்க. வீட்ல இருந்த நகை நட்டு சொத்து பத்துன்னு எல்லாத்தையும் முடக்கிட்டாங்க அரசாங்கம் வந்து. இப்ப என்ன பண்றதுன்னு கூட தெரியாம நாதி இல்லாம அலையுது சம்மந்தி. இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, ஒரு வார்த்தையாவது எங்க கிட்ட சொல்லணும்னு இல்லையா? எங்க கிட்ட தான் சொல்லல, உங்க மாப்பிள்ளை பொண்ணு கிட்டயாவது சொல்லி இருக்கலாம்ல, நாங்க வந்து நின்றுப்போமே. இல்ல சம்மந்தி, யாரையும் கஷ்டப்படுத்த வேணாம்னு சொல்லாம இருந்தேன். ஆனா இப்ப கடன்காரங்க எல்லாரும் கழுத்தை நெரிக்கிறாங்க. எனக்கு எங்க போறது என்ன பண்றதுன்னு கூட தெரியல. என் சொந்த வீடுன்னு வாசல் இருந்து எல்லாமே போய் நடுத்தருவுல நிக்கிறேன். இங்க பாருங்க சம்மந்தி, எத்தனை நாளைக்கு ஏமாத்தி அந்த காசை தின்ற போறாங்க. எப்படி ஊரா மட்டும் சொத்துக்கு ஆசைப்படுறவன் எவனும் உருப்படியா வாழ்ந்ததா சரித்திரம் கிடையாது. நீங்க எதை பத்தி யோசிக்காதீங்க, நாங்களாம் இருக்கோம் சம்மந்தி. எம்பிட்டு காசு வேணும் சொல்லுங்க சம்மந்தி. நீங்களே கஷ்டப்படுற குடும்பம், உங்ககிட்ட போய் நான் எப்படி சம்மந்தி? என்ன சம்மந்தி இப்படி பேசுறீங்க? காசு பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும் சம்மந்தி. என்னைக்குமே மனுஷன் தான் முக்கியம் சம்மந்தி. அதுவும் இல்லாம சொந்தத்துல நம்ம ஒரு வீட்டுல பொண்ணு எடுத்துவிட்டு ஒரு கஷ்டம் நோனியும் தூரத்துல ஒதுங்கி போக சொல்றீங்களா? அப்பெல்லாம் என்னால இருக்க முடியாது சம்மந்தி. எம்பிட்டு வேணும்னு சொல்லுங்க, ஏதாவது ஏற்பாடு பண்ணி நாங்க தாரோம் சம்மந்தி.
அம்மா சம்மந்தி, எதையாவது பண்ணி நம்ம சம்மந்தியை முதல்ல மீட்டு கூட்டி வரணும்.
நான் நீங்க எப்படி சொல்லுவீங்கன்னு எதிர்பார்க்கல சம்மந்தி. அவர் இல்லைன்னா இந்த உலகத்துல நான் இல்ல.
சம்மந்தி அம்மா, எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. நாங்க இருக்கோம் சம்மந்தி, நாங்க பாத்துக்கிறோம். நீங்க எதை பத்தி யோசிக்காதீங்க. முதல்ல சாப்பிட்டீங்களா இல்லையா? இல்ல சம்மந்தி, அட கடவுளே, வாரேன்னு ஒரு வார்த்தை முன்னாடியே சொல்லியிருந்தா கூட நாங்க ஏதாவது செஞ்சு வச்சிருப்பேன். சரி, அரிசியை ஊற வச்சுட்டேன், இருங்க பத்து நிமிஷத்துல குழம்பு வச்சிடுறேன்.
சம்மந்தி அம்மாவுக்கு காப்பி வச்சு கொடு.
ஐயோ கடவுளே, பாருங்க சம்மந்தி, இதை கூட மறந்துட்டேன். சரி இருங்க சம்மந்தி, நான் போய் உடனே காப்பி வச்சு எடுத்துட்டு வரேன். சரி சம்மந்தி, நான் சின்ன பொண்ணு, போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரிங்க சம்மந்தி, போயிட்டு வாங்க.
என்ன எல்லாரும் இங்கே வராங்க? என்னங்க வேணும்? பூ வேணுமா? ரோசா பூ, மல்லி, முல்லைப்பூ, எல்லா பூவும் இருக்கு. என்ன வேணும்?
உன் தலை வேணும்.
டேய், என்ன பேசிக்கிட்டு இருக்க?
நீ தேங்காய் குடுடினா என்னடி பூசிக்கு தேங்காய் கொடுத்துருக்க?
என்ன ஆச்சு?
அழுகி போச்சுடி, அழுகி போச்சு. தேங்காய் கொடுக்குற மூஞ்ச பாரு. இங்க விடுங்க, கம்முன்னு இரு. எப்படிங்க சம்மந்தி என்னால கம்முன்னு இருக்க முடியும்? இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவகிட்ட போய் தேங்காய் வாங்கி பூச சாமான் வாங்கினதுக்கு பாருங்க என்ன மாதிரி கொடுத்துருக்கான்னு.
பாருங்க, இந்த ஊர்ல எத்தனையோ பேர் என்கிட்ட தான் பூசை சாமான் வாங்குறாங்க. இப்படி எல்லாம் யாருக்கும் ஆனதே கிடையாது.
அப்புறம் நானே உடைச்சு இதுக்குள்ள வச்சேன்னு சொல்றியா?
பார்த்தவங்க தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாத. தேங்காய் அழுகி போகுதுன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
காசு மட்டும் இவ்வளவு வேணும் அவ்வளவு வேணும்னு கேக்குறியே, ஒழுங்கா காய் கொடுக்க தெரியாது உனக்கெல்லாம். வாய் மட்டும் பாரு, ஏழு ஊருக்கு அடிக்கிறியே, தேங்காய் கொடுத்துருக்கா பாரு எப்படின்னு. அவச கூட நினைச்சேன் இவள பதறாங்க.
அடிக்கிற வெயிலுக்கு காயெல்லாம் அப்படித்தான் ஆகுது, என்ன பண்றது?
ஆமா ஆமா ஆமா, அடிக்கிற வெயிலுக்கு அப்படித்தாண்டி ஆகும். இதை விட்டு அடிச்சேன்னு வையி என்ன ஆகும்னு தெரியாது.
இங்க பாரு, மரியாதையா பேச சொல்லிட்டேன்.
உனக்கெல்லாம் என்னடி மரியாதை? என்னடி மரியாதை? என்ன இப்படி நான்சென்ஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க உங்க அம்மா? சொல்லுங்க, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வேண்டாம்.
ஏய் கம்முன்னு இரு, அவங்களெல்லாம் இந்த மாதிரி தான் செய்யணும். பாரு, ஏற்கனவே வீட்டுல விளக்கு அணைஞ்சு போச்சுன்னு இப்படி பண்ணாங்க, இப்ப தேங்காவும் அழுகி போச்சு. அதுக்கு இவங்க தானே காரணம். ஒரு ரூபாயா ரெண்டு ரூபாயா நூறு ரூபாய் சொலைய வாங்கிட்டு தானே இருக்காங்க.
எல்லாமே ஃப்ரெஷ்ஷா கிடைக்கணும்னா இந்த உலகத்துல எதுவுமே கிடைக்காது. இங்க பாருங்க ஆன்ட்டி, ஆன்ட்டி, மருமகளே, என்னம்மா
ஓஹோ, இதுதான் மருமகளோ?
பாருங்க, அவங்களும் சாதாரண வியாபாரி தான். அவங்க என்ன தெரிஞ்சா கொடுத்துருப்பாங்க, அவங்களும் மத்தவங்க கிட்ட வாங்குறது தான்.
ஆ, நான் என்னமோ அதை உடச்சாம பார்த்து வாங்க முடியும். வேற ஏதாவது பொருளா இருந்தா கூட பிரிச்சு வாங்கலாம், தெரிஞ்சு வாங்கலாம். இதை எப்படின்னு வாங்க முடியும் சொல்லுங்க?
கேள்வி, உன் வேக்க வேலை என்கிட்ட பேசுற வேலை வச்சுக்காத. ஒழுங்கு மரியாதை இந்த காய்க்கு உண்டான காசை கொடுத்துரு.
கொடுத்ததே ஐம்பது ரூபா, இதுல வேற இந்த காய்க்கு வேற காசு கொடுப்பாங்களா? ஒழுங்கா ஓடிரு, இல்லைன்னா அப்புறம் என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா காசை கொடுத்துருடி.
இங்கே பாரு, உன் வண்டவாளம்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காத. வாயை திறந்தேன்னு வச்சுக்க நாரி போயிடும். அது தெரிஞ்சுக்க முதல்ல.
பிச்சை எடுத்தான பெருமானு அதை புடுங்கி தின்னான அனுமாருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கைக்கு கிடைச்சது வாய் கெட்டுற அளவுக்கு போயிருச்சு. வாய் கெட்டுறத புடுங்கி வீச வச்சிடாத, ஒழுங்கா போயிரு.
என்ன பேசுறாங்க?
ஆத்தி வித்தியா மேட்டர் இழுத்துருவாங்களோ?
அம்மாடி அம்மா, நம்மளே இவ வண்டவாளத்தை இழுக்கலினாலும் அந்த மஞ்ச மண்டை கிட்ட இன்னும் ஒரு வார்த்தை பேசினாலும் மொத்தத்தையும் சந்தி சிரிக்க வச்சிருவா போலயே. உங்ககிட்ட மனுஷன் பேசுவானா? சம்மந்தி, எதுக்கு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? அவங்க என்ன பண்ணுவாங்க? விடுங்க. ஏதோ உங்க பேச்சுக்காக நான் அமைதியா வாரேன். இல்லன்னு வச்சுக்கோங்க, இங்க நடக்கிறது வேறங்க சம்மந்தி.
சரி விடுங்க, வாங்க வண்டியில ஏறுங்க, வீட்டுக்கு போவோம்.
ஆ சரிங்க சம்மந்தி, உங்க ஒரு வார்த்தைக்காக நான் கட்டுப்பட்டு இருக்கேன் சம்மந்தி. ஆ ஏங்க போவோம்.
அந்த பயம் இருக்கணும். என்னையெல்லாம் சீண்டாத, அப்புறம் அசிங்கப்பட்டு போயிடுவ. வந்துட்டு அப்பதான் ஆட்டிக்கிட்டு.
என்னம்மா சொல்ற? அப்பாவை புடிச்சு வச்சுக்கிட்டாங்களா?
ஆமாண்டி, இப்ப காசு பணம்னு மொத்தமா போச்சுடி. இப்ப நடுத்தெருவுல நிக்கிறோண்டி.
ஐயோ கடவுளே, எப்படி இருந்த குடும்பம், கார்ல போவோம் கார்ல வருவோம், இப்படி ஆகி போச்சேம்மா.
எப்படியோடி இந்த ஒரு கரை உனக்கு கொடுத்து விட்டதுனால அது தப்பிச்சது. இல்லைன்னு வச்சுக்க மொத்தமும் போயிருக்கும்டி.
இப்ப அப்பாவுக்கு எவ்வளவுமா வேணும்? அப்பாவுக்கு எவ்வளவு கொடுத்தா அப்பாவை காப்பாத்தணும்னு சொல்லுமா?
இப்போதைக்கு ஒரு இருபது லட்சம் ரூபாய் தேவைப்படுதுடி. இருபது லட்சம் இருந்தாதான் உங்க அப்பாவையே காப்பாத்த முடியும். இல்லைன்னா அவங்க ஏதாவது பண்ணாலும் பண்ணிருவாங்கடி.
ஐயோ கடவுளே, இருபது லட்சமா? இருபது லட்சத்துக்கு எங்கம்மா போறது? ஐயோ
சம்மந்தி அம்மா தான் ஏதாவது ஏற்பாடு பண்ணி தரேன்றாங்க. என்னடி பண்றது?
அம்மா, இப்போதைக்கு அத்தை கிட்ட இருந்து வாங்கி ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவோமா? முதல்ல அப்பாவை காப்பாத்தணுமா, அதுக்கப்புறம் கூட அவங்களுக்கு காசுலாம் வந்ததுக்கு அப்புறம் திருப்பி கொடுத்துக்கலாமா? முதல்ல அப்பாவை காப்பாத்தணுமா?
ஆமாம்மா, உங்க அப்பாவை காப்பாத்தியே ஆகணும். அப்புறம் உனக்கு உங்க அப்பா போட்டாரு பத்தியா ஐம்பது சவரன்.
ஆமாம்மா, அந்த நகை என்கிட்ட தான் இருக்கு.
அவங்களை கஷ்டப்படுத்துறதுக்கு பதிலா அந்த நகையை கொடுத்தீங்கன்னா நான் அடகு வச்சு இல்ல வித்தா உங்க அப்பாவை காப்பாத்திருவேண்டி. அதுக்கப்புறம் நம்மளும் ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணி மறுபடியும் அந்த நகையை உனக்கு போட்டுறோண்டி. என்னடி சொல்ற?
அம்மா, அப்பாவுக்கு முன்னாடி காசெல்லாம் எனக்கு பெருசே கிடையாதும்மா. நகை நட்டுன்னு எதுவுமே எனக்கு பெருசு கிடையாது. இதெல்லாம் என்ன நானே சம்பாரிச்சேன், அப்பா போட்டது தானம்மா. போயிட்டு போட்டுமா, அப்பாவுக்காக கொடுக்கறது எனக்கு பெருமை தாம்மா. முதல்ல அப்பாவை காப்பாத்தணும்னா இந்த நகையெல்லாம் விற்கணுமா, என்ன வேணாலும் பண்ணுமா, நான் தரேம்மா.
நீ தரேன்னு சொல்லிட்ட, ஆனா சம்மந்தி வீட்டுல என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே, உன் வீட்டுக்காரர் என்ன சொல்லுவாருன்னு தெரியலையே.
அவர் என்னமோ சொல்றது இருக்கு. அப்பா போட்ட நகைமா, அப்பாவுக்கு பிரயோஜனம் இல்லாம எதுக்குமா அந்த நகை?
இல்ல, என்னதான் இருந்தாலும் உன் வீட்டுக்காரர் ஏதாவது சொல்லிட்டாருன்னா, அதுவும் நம்ம வசதியான குடும்பம்னு தானே அவங்க பொண்ணே எடுத்தாங்க. இப்படி நகை நட்டு இல்லைன்னா அப்புறம் உன்னை மதிக்க மாட்டாங்களேம்மா.
அம்மா.
ஆமாம்மா, ஏதோ இப்ப நீ வசதியான வீட்டு பொண்ணுன்றதுனால உன்னை தங்க தங்கமா தாங்குறாங்க. இதுவே காசு பணம் இல்லைன்னா உன்னையும் மத்த மருமக மாதிரி உன் மாமியார் மாமனார்லாம் சேர்ந்துக்கிட்டு கொடுமைப்படுத்தினா என்னம்மா பண்ணுவ?
என்னம்மா இப்படியெல்லாம் சொல்ற? அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்காது. இவங்க என்னை நல்லா பார்த்துப்பாங்கம்மா. இதை உன்கிட்ட கொடுக்கறதுனால என்ன வந்துட போகுது? அது சும்மா ரூம்ல க பூட்டி தூங்கிட்டு தானே கிடக்கு. அது அப்பாவுக்கு அது பிரயோஜனமா இருக்கும்லம்மா.
இல்லம்மா, என்னதான் இருந்தாலும் வீழ்ந்த குடும்பம் வாழலாம். ஆனா வாழ்ந்த குடும்பம் வீழ்ந்துருச்சுன்னு வச்சுக்கவே அவ்வளவுதான். இப்ப இருக்கிற எந்த சொந்த பந்தமும் அவங்களோட சுயரூபத்தை காட்ட ஆரம்பிச்சிருவாங்கம்மா. நாங்க வேற உனக்கு போட்ட நகையெல்லாம் வாங்கிட்டா அதுக்கப்புறம் உன்னை இங்க கேவலமா நடத்துவாங்க. அதெல்லாம் உனக்கு சரினா நீ நகையை கழட்டி கொடு, இல்லைன்னா வேண்டாமா.